காலை வணக்கம். ஆட்டுக்குட்டி வீடியோ இங்கே பாருங்கள். இந்த ஆட்டுக்குட்டிக்கு இன்றைக்கி தவிடு குருணா போட்டு தண்ணி வச்சுருக்கேன். எல்லா ஆட்டுக்குட்டியும் குடிச்சுன்னு இருக்குது. இந்த இந்த ஆட்டுக்குட்டியை வெளியவே விட மாட்டேங்க. அதை புது வரவுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுங்க கூடயே சேர விட மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், சண்டையை பாருங்கள். நேற்று என்ன கொடுத்தேன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஆட்டுக்கு கழிச்சல் எதனாலன்னு தெரியல, எது எப்படி வந்ததுன்னு தெரியல. ஏதோ ஆகாத தீவனம் இருக்குது. ஆட்டுக்குட்டிக்கு கழிச்சலாக இருக்குது. அதனால் தட்டையை கீழே போட்டிருக்கேன், எட்டி தின்ன முடியாது பாவம். அந்த இந்த ஆட்டுக்குட்டிக்கு, இதோ இந்த ஆட்டுக்குட்டிக்கு தான், இந்தா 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 இந்த ஆட்டுக்குட்டிக்கு, இந்த இந்த ஆட்டுக்குட்டிக்கு கழிச்சலாக இருக்குது. என்ன வைத்தியம் கொடுக்கணுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆட்டுக்குட்டிக்கு நல்லா வயிறு வேறு ஏந்திக்கிட்டு இருக்குது, ஒவ்வொன்றுக்கு என்னன்னு தெரியல. இந்த அந்த சார் வந்து இன்னும் தண்ணியும் கொஞ்சம் குடிக்கல, இதுவும் பண்ணல. இந்த இப்போ தண்ணி குடித்தோடனே இறைய கடிக்குதுங்க. இன்றைக்கி சோளமும் கோதுமை கோதுமையும் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ஆட்டுக்குட்டிக்கு கழிச்சலாக இருக்குது. இது மாதிரி கழிச்சலாக இருக்கும்போது தண்ணியை வைக்கக்கூடாதுன்னுவாங்க. வெயில் இருக்கு, வெயிலாக இருக்கனால கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு தவிடை போட்டு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு குடிச்சிட்டு இறைய கடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கழிச்சலுக்கு என்ன மருந்து கொடுக்குறேன்ட்டு பார்த்துட்டு நாளைக்கு அந்த வீடியோவை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். ஆட்டுக்குட்டி வீடியோ.